வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வந்து வாணியம்பாடி மாட்டு சந்தை தான் வந்திருக்கோம். வாணியம்பாடி மாட்டு சந்தை வந்து போன வாரம் வரலைங்க, இந்த வாரம் தான் வந்திருக்கோம். மாட்டு சந்தை வந்து எப்படி இருக்குது சொல்லிட்டு மழையெல்லாம் பெஞ்சிருக்குது. ஒரு 2 நாளாக வந்து வாணியம்பாடிலையும் பெஞ்சிருக்குது, நம்ம ஊர்லேயும் வந்து மழையெல்லாம் நேற்று தான் பெஞ்சுது. ஸோ மாடுங்க வந்து இன்றைக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ நாட்டு மாடுகள் வந்து நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். சந்தைக்குள்ளே போகலிங்க, இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ சந்தைக்குள்ளே போயிட்டு மாடுங்கள்லாம் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. 4 பல்லுன்னு நினைக்கிறேங்க. அது 4 பல்லுங்க. மயில ஏர் மாடுங்க தான்.
வேற மாடு பண்ண இங்க வேடிக்கை பார்த்தேன் நான். வேற மாடு கடைக்கு மாடு பாருண்ணா இன்னொன்னு.
நல்லா சூப்பராக இருக்குங்க ஜோடி. உழவுக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம். மாடு இப்போ தான் இறக்கியிருக்காங்க. ஸோ ரைட்டு வந்து அவங்ககிட்ட கேட்க முடியாது. காலையில்
கேட் நிக்குது சாமியானா. ஏ உனக்குன்னு ஒரு மரியாதை கொம்னு. ஏ கொம்னு சாமியானா. வாண கொம்னு. வாண கொம்னுன்னு நல்லா இருக்கும். வாண சாமியானா. கேட் நிக்குது கொம்னுக்கிறியா? நீ ஒரு வியாபாரி, ஒரு பெரிய வியாபாரி, நீ எல்லாம் அந்த மாதிரி கேட்கக்கூடாது. கொம்னுற ஊர் நாட்டு 25,000 வியாபாரி சொல்றாங்க. அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் ஆகாது. அது கம்மி ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன்.
நம்ம தினேசனை ஒரு 3 மாடு, அதாவது 2 கண்ணுக்குட்டி ஒரு மாடு ஒன்று எடுத்துன்னு வந்துருக்காரு.
ஒரே ரூபா கூட கம்மி கொடுக்க மாட்டேன். இப்பயே சொல்றேன். உன் மனசுக்கு வந்தா வாங்க, மனசுக்கு வந்தா கண்குட்டிக்குது. நான் கலர் ஒரு 5 ரூபாய் கேட்டேன். உத்தரக்கெல்லாம் ஆகாது.
15,000 என்ன சொல்லியிருக்காங்க போல. 13,000க்கு என்ன கேட்டுட்டு இருக்காங்க. அவர் 15,000க்கு கம்மியாக ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா இருக்குங்க. பிள்ளை கலரு கண்ணுக்குட்டி, கடியாரி கண்ணுக்குட்டி தான். 2 கண்ணு, அது கடியாரிங்க, இது வந்து காளாய் கண்ணுக்குட்டி. ஜம்முன்னு இருக்கு. நாட்டு கண்ணுக்குட்டிங்க இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்தது. ஃபுல்லாக கண்ணுக்குட்டிங்களாக இறக்கியிருக்காங்க. இந்த பக்கம் பாய்ச்சல்.
பாய்ச்சல் மாடு அது.
23,000 கெட்ட சொல்ல
எப்படி பார்க்குது பத்தியா? அது கயிறு கொம்பில் போட்டு விட்டுக்கிறாங்க, உரின்னு கிரின்னு வந்துருப்போம் தலைவரா. அது பாருங்க ஏர் மாடு ரெண்டு. இது ஜவ்வாது மாடுலேருந்து வரக்கூடிய ஏர் மாடு தான் அது. மலையிலேருந்து வந்திருக்கிற ஏர் மாடு தான் அதெல்லாம். சந்தை இன்னைக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்குன்னா வண்டி நிற்கிற இடத்தெல்லாம் தள்ளி ஒரு ஓரமாக போட்டு மாடு நிற்கிறதுக்கு வழி பண்ணியிருக்காங்க. ஒயிட் ஒன்றுங்க, செவலை ஒன்று, ஏர் மாடுங்க. ஏரெல்லாம் அழகாக ஓட்டுங்க. அது மலையிலேருந்து வந்த மாடுங்க, எல்லாம் ஏர் பழக்கின மாடுங்க தான் ஃபுல்லாக. வேறு இந்த மாதிரி கெடேரிங்கெல்லாம் நிறைய வருங்க. கண்ணு போடாத கடேரிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு கடேரிங்கெல்லாம் வந்து நிறையா கொண்டு வரோம் வாணியம்பாடி சந்தையில். நல்லா பெரிய சைஸ் சந்தையிலே வந்தால் பெரிய சைஸ் ஏர் மாடுங்க அது. வண்டி கூட ஓட்டிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தரமாக இருக்குது பாருங்கள். வந்துக்கிற ஜோடியிலே நல்லா பெரிய ஜோடிங்க. வண்டி மாடா ஏர் மாடா ப்ரோ? அது வண்டி மாடுங்களா?
கடைக்காரன் போனா
எந்த மாடுன்னு தெரியல.
யூடியூப்ல எடுக்கிறார். அடி அடிச்சு போட்டு
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. வண்டி மாடாண்ணா ஏர் மாடாண்ணா? ஏர் மாடு தான். பெரிய சைஸ் மாடுங்க ஏர் மாடு. பல்லெல்லாம் சரி போச்சுங்களா? சரி, ஆ ஓகே ஓகே சரி. செம்ம சரியாக இருக்கான்.
சத்திர மாடுங்க, பல்லு சரியாக இருக்கு. எவ்வளோ தான் சொல்லியிருக்காரு? ஏன்னா எவ்வளோ சொன்னார்?
தெரியலண்ணா சார்.
ரேட் அவ்வளோ எவ்வளோ சொன்னார்? கேட்குறதா விட்ருங்க. ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காரு?
தெரியலண்ணா அது.
ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருப்பாரா?
1 ரூபாய்க்கு மேலேண்ணா.
ஆ ஆ ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லிட்டுருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடியல. நல்லா சரியான சைஸ் மாடுங்கண்ணா. கோலி பாருங்கள், ரெண்டும் பெரிய சைஸுங்க. ஒரே லெவலில் இருக்குது மாடு. எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க.
ரூபா பண்ணணும்.
இதாங்க மாடுங்க. சைஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தரமான மாடு. ரேட்டு வந்து முடிவு போதுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா ஹைட்டுங்க. கடை பல்லு எப்படி இருக்கு மாடு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரேட்டு போகும் மாடு வந்து நல்லா பெருவெட்டான மாடுங்க. லென்த்து மாடு, கடைப்பல்லு. முடிஞ்சிச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
சரி சரி சரி. 1,15,000 ரூபாங்க முடிஞ்சிருச்சான்.
நல்லா எடு, விடாத. சாமின்னு பேப்பர் கிடையாது, குச்சிக்கே பேப்பர் கிடையாது.
மாடு அந்த அளவுக்கு இருக்குதுங்க. 1,15,000க்கு முடிஞ்சிருக்கு மாடு. அந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடு. மாடு பார்க்கவே அந்த அளவுக்கு தரமாக இருக்குதுங்க மாடுங்க.
வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஏர் மாடு தாங்க. ஏர் மாடுங்க, செல்ஸான மாடுங்க. ஆல்ரெடி வந்து இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த மாடு எல்லாமே வந்து சேல்ஸான மாடு தான். நாட்டு மாடு, நல்லா தரமான மாடுங்க. ஒரே ஒரு மாடு தான் பிடிச்சிட்டு நின்றுருக்காங்க. நல்லா தரமான மாடுங்க, ஏர் மாடு. வண்டியை ஓட்டிக்கலாம். நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. 60,000 ரூபா ஆனால் ரேட்டு சொல்லிகிட்ருக்காங்க. எருமை பாருங்க, நம்ம நாட்டு எருமை தான் நினைக்கிறேன். நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒரு எருமை தான் வந்துருக்குது, அதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு போல். நல்லா இருக்குங்க. முறா டைப்பில் தான் இருக்குது. பின்னாடியெல்லாம் பார்த்தா முறா டைப் மாதிரி தான் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா நாட்டு எருமை மாதிரி தான் இருக்குது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் என்ன எருமை அப்படின்னு சொல்லிட்டு. ஏய்.